மன்றத்தின் தலைவர் அண்ணன் ஹாரிஸ் அவர்களே, வெற்றி வேட்பாளர் மன்சூர்
ஹலோ, அப்போ அங்கே போனோம். அதனால
அன்பார்ந்த வாக்காளர் பொதுமக்களே, தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஹலோ, ஹலோ.
மன்சூர் அலிகான் அவர்கள் இந்த தொகுதியின் வெற்றி வேட்பாளராக போட்டியிடுகிறார். அவருக்கு கை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். குறைந்தது 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இது வழக்கமான தேர்தல் அல்ல. இந்த தேர்தல் நமது நாட்டையும் மக்களையும் ஜனநாயகத்தையும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசமைப்பு சட்டத்தையும் பாதுகாப்பதற்காக நாம் நடத்துகிற ஒரு மகா யுத்தம், மக்கள் யுத்தம். ராகுல் காந்தி அவர்கள் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையில் பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் நடந்தே போனார். மணிப்பூரில் இருந்து மகாராஷ்டிரா வரையில் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த மண்ணான மாநிலமான மகாராஷ்டிரா வரையில் நடந்தே போனார். அவர் எதற்காக நடந்தார்? தன்னை பிரதமராக்க வேண்டும் என்று அவர் கோரவில்லை, அல்லது காங்கிரஸ் கட்சியை ஆட்சியில் அமர்த்துங்கள் என்று அவர் கேட்கவில்லை. அவர் இந்த நாட்டு மக்களுக்கு விடுத்த வேண்டுகோள், பாசிச பாஜக அரசிடமிருந்து, சங் பரிவார் கும்பலிடமிருந்து இந்த நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற ஒற்றுமையாய் இருங்கள் என்பதுதான் ராகுல் காந்தி நடைபயணத்திலே விடுத்த செய்தி.
உலக அரசியல் வரலாற்றிலே மக்கள் சீனம் அமைத்த மாவோவுக்கு பிறகு மாபெரும் நெடிய பயணத்தை, நீண்ட பயணத்தை நடத்தி இருப்பவர் இந்த சமகாலத்தில் ராகுல் காந்தியை தவிர வேறு யாரும் இல்லை. ராகுல் காந்தியின் நோக்கம் மிக உயர்ந்தது. ராகுல் காந்தி அவர்களுக்கு பதவி ஆசை இல்லை. ராகுல் காந்தி அவர்களுக்கு பிரதமராக வேண்டும் என்கிற கனவு இல்லை. ஆனால் நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்கிற வேட்கை இருக்கிறது. பாசிச பாஜக குண்டோடும் இந்த நாடு சிக்கிக் கொண்டது. மோடி நாள்தோறும் வெறுப்பு அரசியலை பரப்புகிறார். முஸ்லிம்களுக்கு எதிராக ராஜஸ்தானில் அவர் பேசிய பேச்சு இன்றைக்கு உலக நாடுகள் முழுவதும் அவரை கண்டித்துள்ளன. அவர் பேசுகிற அந்த பேச்சு உண்மையை பேசினால் கூட பரவாயில்லை, பொய்யை பேசுகிறார். தன் பொறுப்பை மறந்து, பதவியை மறந்து திட்டமிட்டு அவதூறுகளை பரப்புகிறார். காங்கிரசுக்கு எதிராகவும் முஸ்லிம்களுக்கு எதிராகவும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் வெறுப்பு அரசியலை விதைக்கிறார். இந்த நாட்டு மக்கள் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். 10 ஆண்டு கால ஆட்சியிலே மோடி என்ன சாதித்தார் என்பதை எங்காவது பட்டியலிட்டு சொல்லியிருக்கிறாரா? காங்கிரஸை விமர்சிக்கிறார், ராகுல் காந்தியை கிண்டல் அடிக்கிறார், அல்லது இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பை உமிழ்கிறார். வேறு எதுவும் 10 ஆண்டு காலத்தில் செய்த சாதனைகளை அவர் சொல்லவில்லை. ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அம்பேத்கர் சிலை அருகே நின்று நான் பேசுகிறேன். இந்த மாமனிதர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் 3 ஆண்டு காலம் கண் விழித்து உழைத்து எழுதிய சட்டம்தான் இந்திய அரசமைப்பு சட்டம், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா. அந்த அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து, அதை காப்பாற்ற வேண்டும் என்று ஒற்றை குரல் இன்றைக்கு இந்தியா முழுவதும் ஒலிக்கிறது என்றால் அந்த குரல் ராகுல் காந்தியின் குரல். அந்த ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்தினால்தான் அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்ற முடியும், அம்பேத்கர் கண்ட கனவை நனவாக்க முடியும், இந்த நாட்டை மக்களை காப்பாற்ற முடியும். இந்திரா காந்தி அவர்களும் சரி, மகாத்மா காந்தி அவர்களும் சரி, இந்த மண்ணிலே ரத்தம் சிந்தினார்கள், உயிர் துறந்தார்கள். ஏன்? மதசார்பின்மையை காப்பாற்றுவதற்காக. காந்தியடிகள் தீவிர ராம பக்தர், ஹரே ராம் ஹரே ராம் என்று மூச்சுக்கு முன்னொரு முறை சொல்லக்கூடியவர். அப்படிப்பட்ட மகாத்மா காந்தியை ஒரு கட்சியாக தோன்றியது அல்ல. கம்யூனிஸ்ட் போல ஒரு கட்சியாகவே அது தோன்றவில்லை. திமுகவை போல ஒரு கட்சியாக தோன்றவில்லை. அது RSS இயக்கம் தோன்றி பல ஆண்டுகளுக்கு பிறகு 1982 தான் பாரதிய ஜனதா கட்சி தோன்றுகிறது. அதற்கு முன்பு அவதூறு பரப்புவதற்கு RSS போல கம்யூனிஸ்டுகளுக்கு தனி இயக்கம் கிடையாது, RSS போல திமுகவுக்கு தனி இயக்கம் கிடையாது, வேறு எந்த அரசியல் கட்சிகளுக்கும் கிடையாது. ஆனால் பிஜேபிக்கு RSS பின்னால் இருந்து இயக்குகிறது. அந்த RSS கான்ஸ்டிடியூஷனை ஏற்றுக்கொள்ளவில்லை, தேசிய கொடியை ஏற்றுக்கொள்ளவில்லை.
100 நாள் வேலை திட்டத்தை காந்தி பெயரால் இருப்பதனால் அதை அவர்கள் அழிக்க பார்க்கிறார்கள், இடஒதுக்கீட்டை அழிக்க பார்க்கிறார்கள், சமூக நீதியை குழி தோண்டி புதைக்க பார்க்கிறார்கள். அப்படிப்பட்ட மோசமான ஒரு பாசிச கும்பலின் கைகளிலே ஆட்சி மாட்டிக்கொண்டது, நாடு சிக்கிக் கொண்டது. இந்த நாட்டையும் மக்களையும் மீட்டு பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரு வேள்வியை நடத்துகிறார் ராகுல் காந்தி. அதனால்தான் ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்துவதற்காக தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தமிழ்நாட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மிக பற்றி நிற்கிறார். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தேர்தல் முடிந்துவிட்டது. ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்களித்து விட்டோம். 40க்கு 40 திமுக கூட்டணி வெற்றி பெறும். 10 இடங்களில் காங்கிரஸ் கைப்பற்றும். தமிழ்நாட்டிலிருந்து காங்கிரசுக்கு 10 உறுப்பினர், கர்நாடகாவிலிருந்து காங்கிரசுக்கு 25 உறுப்பினர்களாக செல்ல வேண்டும். 28ல அந்த அளவுக்கு நாம் கடந்த முறை ஏமாந்தது போல் ஏமாந்து விடக் கூடாது. 2019 ஒரே ஒரு தொகுதிதான் காங்கிரஸ் ஜெயித்தது. இந்த முறை அப்படியே தலைகீழாக மாற வேண்டும். பிஜேபி ஒரு இடத்தில் தான் வெற்றி பெற வேண்டும். 27 இடங்களிலும் காங்கிரஸ் வெற்றி பெற்றது என்ற வரலாறு பதிவாக வேண்டும். அது கூட வெற்றி பெறக்கூடாது. பிஜேபி ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறக்கூடாது. பிஜேபி அவ்வளவு ஆபத்தான கட்சி. கர்நாடகாவிலே கடந்த 1.5 ஆண்டுகளில் 5 கேரண்டிஸ் உறுதிகளை வழங்கிய அரசு சித்தராமையா அவர்களின் தலைமையில் நம்முடைய DK Sivakumar அவர்கள், மாண்புமிகு துணை முதல்வர் ஆகியோர் இணைந்து இன்றைக்கு 5 வாக்குறுதிகளை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பெண்களுக்கு கட்டணமில்லாத பயணம், மாதம் 2000 ரூபாய் உதவித்தொகை, இன்னும் பல திட்டங்கள், மின்சாரம், இப்படிப்பட்ட இந்த நல்ல திட்டங்கள் தொடர வேண்டுமானால், டெல்லியிலே இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டுமானால், இந்திய அரசமைப்பு சட்டம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் எழுதப்பட்ட அரசமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் ராகுல் காந்தியின் கரங்களை வலுப்படுத்த வேண்டும். ராகுல் காந்தியின் கரங்களை வலுப்படுத்துவதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை கை சின்னத்தில் முத்திரையிட்டு மன்சூர் அலிகான் அவர்களை மாபெரும் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். குறைந்தது 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு நான் இன்னும் 2 இடங்களில் பேச வேண்டும் என்ற நிலையிலே இந்த அளவில் என் வேண்டுகோளை நான் நிறைவு செய்கிறேன். தமிழ் உறவுகளை, ஒரு ஓட்டு கூட சிந்தக்கூடாது, சிதறக்கூடாது. காங்கிரசால் மட்டும்தான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியும். கை சின்னத்தால் மட்டும்தான் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க முடியும். ராகுல் காந்தி அவர்களால் மட்டும்தான் இந்தியா கூட்டணியை ஆட்சியில் அமர்த்த முடியும். ஆகவே உங்கள் வாக்குகளை ஒரு ஓட்டு கூட சிந்தாமல் சிதறாமல் கை சின்னத்திலே முத்திரையிட்டு நம்முடைய மன்சூர் அலிகான் அவர்களை குறைந்தது 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் சின்னம், அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் சின்னம். Serial number 1.
நமது வேட்பாளர் நமது வேட்பாளர், நமது சின்னம்.
மன்சூர் அலி. Thank you, thank you.
Haris அண்ணன், அண்ணன் ஹாரிஸ், அண்ணன் ஹாரிஸ், அண்ணன் Haris.
Thank you, thank you sir. Thiru Thol Thirumavalavan அவர்களுக்கு நன்றி. Thank you so much. நீங்க வேற இடத்துல போய் நம்ம நடந்துட்டு போகணும் முன்னால. ஓகே, அல்ல நீங்க கிளம்புங்க. Thank you. நம்ம முன்னால போகலாம், வாங்க. ஓகே.